அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெய் குரு ராயா. ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்னை சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூன் இருபத்தி நாலு முதல் ஜூன் முப்பதாம் தேதி தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி, சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் மூலத்திரிகோணம் ஆட்சி வீட்டில் இருக்கிறார். ஆனால் வக்ரகதி பெறுகிறார். இன்னும் நூற்றி நாற்பது நாளைக்கு வக்ரகதி பெறுகிறார். நூ இந்த வக்ரம் பெறுவதால் இந்த சனி பகவான் ரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெறுவதால் பின்னோக்கி செல்வதாக ஐதீகம், அதாவது மகரத்தில் இருப்பதாக ஒரு நிலை, ஜென்ம சனியை குறிக்கிறது. அப்போது ஜென்ம சனி அப்படின்னும் பொழுது போகிற இடம்லாம் பிரச்சனை இருக்கும், டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், எதையும் எந்த காரியமும் கைகூடி வராது, எங்கே போனாலும் பிரச்சனை ஏற்படும். ஜென்ம சனின்னு சொன்னாலே பிரச்சனை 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 தான் சொல்லணும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி பொருளாதாரம் சுபீட்சமாக இருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்க போகிறார். பொருளாதாரத்தில் ரொம்ப சுபீட்சத்தை பார்க்க போகிறீங்க, நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்கும். இருந்தாலும் ஏழரை சனி போவதால், சனி வக்ரம் பெறுவதால் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டை சச்சரவு, கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவு வரும். வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்களும் மல்ல கட்டி நிற்பாங்க சண்டைக்கு. நீங்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். மற்றபடி இந்த ராகு பகவான் மூணாம் இடத்தில் இருக்க கொடுத்து வைக்கணுங்க.
நீங்கள் நினைக்கிற காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆகும். தொழில் ரீதியாக நீங்கள் எப்படிலாம் நீங்கள் தொழிலை டெவலப் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். இல்லை வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது சாதிக்க முடியும். ஆனால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு நாலில் செவ்வாய் இருக்கிறது. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க, ஃப்ளாட்டு கட்ட, இப்படி ஏதாவது ஒரு கட்டிட வேலை சம்பந்தமாக, பில்டிங் சம்பந்தமாக நீங்கள் வருவீங்க. பட் இருந்தாலும் சனி பார்வையில் இருப்பதால் சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படும். அதே நேரத்தில் சாதிக்க முடியுமா என்று சொன்னால் சாதிக்க முடியும். நாலாம் இடத்தை சனி பார்ப்பதால் சுகவாசியாக இருக்க முடியாது. கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். மற்றபடி அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் இந்த வாரம் சாதிக்கப் போகிறீர்கள். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி, உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி எல்லாம் மிக பிரம்மாண்டமாக நீங்கள் நினச்சதை விட பெரிய லெவலில் சாதிக்க முடியும். அவங்க நல்லா சாதிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றபடி இந்த ஆறாம் இடத்தால் சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் இருக்கிறது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸு தான் இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி இந்த எட்டாம் வீட்டை சனி பார்ப்பதால் வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையோடு இருங்க. நண்பனுக்கு உதவுறேன், மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு போய் நீங்கள் வம்புல மாட்டிக்காதீங்க. அசிங்கம் அவமானங்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் வயசான பெரியவங்க இருந்தால் உடம்பு முடியாமல் போயிடும், மருத்துவ செலவு வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காகவே செல்கிறீங்க, எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்க முடியும். இல்லை நான் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போக போகிறேன், தாராளமாக போங்க. அதுவும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். தான தர்மங்கள் வழங்குவீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த பதினோராம் இடம், இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதால சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம், தொழிலில் தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். இந்த ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது இந்த ஒரு ஒரு வருடம் முழுவதும் பார்க்க போகுது. அப்போ தொழில் பெரிய லெவலில் ரீச் ஆகும். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்க போகிறார். பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல், மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு, தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கறத விட ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலம். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் கூட தொடங்க போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு நிலை. ரெண்டாம் இடத்துல சனி இருக்கார், குடும்பஸ்தானத்தில் சனி அவரை வக்ரம் அடைஞ்சிருக்கிறதால கொஞ்சம் சனி பகவானை பிரீத்தி பண்ணிக்கிங்க. மற்றபடி சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இந்த மகர கும்ப ராசி அன்பர்கள் உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள். சனி பகவான் தனது சொந்த வீட்டிற்கு அதீதமான தீய பலனை தரமாட்டார். இருந்த போதிலும் ஏழரை ஏழரை தானாங்க. அதனால் பிரீத்தி பண்ணிக்கிங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள்.